சப்பாத்தி, பரோட்டா, சூடான சோறுக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சிம்பிளான ஈரல் கிரேவி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஆட்டு ஈரல் கிரேவி பண்ணுறதுக்காக நம்ம வந்து அரை கிலோ அளவுக்கு வந்து ஈரல் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் வந்து மசாலா இறங்கும். இப்போ இதை பண்ணுறதுக்காக குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். குக்கரில் செய்யுங்க, சீக்கிரமே சாஃப்டாக நமக்கு வந்து வெந்துடும். அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு, கொஞ்சம் கிராம்பு, பட்டை சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விடுங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இது கூடவே வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இதில் வந்து பச்சை மிளகாய், காஞ்ச மிளகான்னு சேர்த்துக்கலாம். இது சேர்க்க விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் இது சேர்க்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வச்சு நல்லா வதக்குங்க. இது போல் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச ஈரலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஈரல் கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு வந்து தேவையான சத்துக்கள் கொடுக்கும். உடம்புல வந்து சத்தே இல்லை, ரொம்ப அனிமிக்காக இருக்கக்கூடியவங்க மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஈரலை வந்து வாங்கி பயன்படுத்திக்கங்க. இப்போ நம்ம வந்து சேர்த்ததுக்கப்புறம் அந்த வெங்காயத்தை கூட வச்சு நல்லா வதக்கணும். இது போல் நல்லா கிண்டி கிண்டி விட்டு வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா வதங்கும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கலாம். மறுபடியும் நல்லா கிண்டி விடுங்க. இது போல் நல்லா கலந்து கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். நிறைய இஞ்சி பூண்டு சேர்த்திங்கன்னா ஈரலே பிடிக்காதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கூட அந்த ஈரலுடைய ஸ்மெல் வராது. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இது போல் நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மல்லித்தூளில் நிறைய மசாலா சேர்த்து அரைச்ச மல்லித்தூள் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்லா கிண்டி விடுங்க. இது போல் நல்லா கலந்து கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடும். எடுத்ததுமே நம்ம வந்து அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். பொதுவாக ஈரல் கிரேவி வந்து நல்ல கிரேவியான பக்குவம் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை சுக்காவாக கூட பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் பிரிஞ்சு தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஈரலில் இருக்கக்கூடிய தண்ணி பிரிஞ்சு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்க்கணும். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம்.
அரை டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு இதை விசில் விடுங்க. ரெண்டு விசில் விடுங்க, அதிகமாக விசில் விட வேண்டாம். ரெண்டு விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு கிரேவியாக சப்பாத்திக்கு பரோட்டாவுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடணும், நல்ல கிரேவியாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஈரல்லாம் நல்லா வெந்துருச்சு. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வத்த விட்டு ரொம்ப அதாவது நல்ல கிரேவியாக செய்ய போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சீரகம், மிளகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகை கடாயில் போட்டு ட்ரையாக வறுத்துட்டு இதை பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கேன். மிளகு சீரக பவுட்ரை சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கடைசியாக தான் இந்த மசாலா வந்து சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா சலசலன்னு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே வேக வைக்க வேண்டாம், அவ்வளோதான். ஆட்டு ஈரலை பயன்படுத்தி இந்த மாதிரி கிரேவி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை